தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி நான்கு இருபது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பௌர்ணமி திதி. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இரவு இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வைதிருதி நாற்பத்தி எட்டு நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை. கரணம் கரசை ஒரு நாளிகை பதினைந்து வினாளிகை, வனிசை முப்பது நாளிகை பத்து வினாளிகை, பத்திரை ஐம்பத்தி எட்டு நாளிகை முப்பத்தி இரண்டு வினாளிகை. அகஸ் முப்பத்தி ஒரு நாளிகை இருபத்தி ஒரு வினாளிகை, தியாஜியம் பதினாறு நாளிகை பதினாறு வினாளிகை. சீரார்த்த திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு நான்கு நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் வைதிருதி சீரார்த்தம் உள்ளதால் பகலில் முற்பகலில் முன்னோர்களை வழிபாடு செய்து பலன்கள் அடையலாம். இறை வழிபாடு என்னும் வகையில் சனீஸ்வர பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு, மாலை ஆறு மணிக்கு பின்னர் அம்மன் வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் அதிர்ஷ்டம், லாபம், சுகம், தனயோகம். ரிஷபம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம் குடும்ப மகிழ்ச்சி, பணவரவு, அந்நியர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். கடகம் செயல்திறன் கூடும், காரிய ஜெயம் உண்டு, அரசியல் அனுகூலமும் உண்டு. சிம்மம் உற்சாகம், சுறுசுறுப்பு கூடும், சுப செயல்கள் செய்வீர்கள்.
அனுகூலமிக்கதொரு நாள். கன்னி, பதவி யோகம், அதிகாரம், காரிய ஜெயம், லாபம். துலாம், காரிய ஜெயம், வெற்றி, ஆன்மீக அனுகூலம். விருச்சிகம், பெரிய மனிதர் ஆதரவு, பெரியோர் அனுகூலம், குடும்பத்தினர் ஆதரவும் உண்டு. தனுசு, பெயர், புகழ், சுபம், காரிய ஜெயம், சத்ரு ஜெயம். மகரம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், சுபம், திடத்தன்மை, வருமானம் கூடும். கும்பம், காரிய வெற்றி, திடமனம், நண்பர்கள் அனுகூலம் உண்டு. மீனம், செயலாற்றல் கூடும், தந்தையார் ஆதரவு உண்டு, புகழ் கூடும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கரணன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. காலன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.